திராவிட இயக்கம் வெல்கவே, திராவிட இயக்கம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. பெரியாரின் புகழ், அன்னை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், அன்னை பெரியாரின் புகழ். புறபாண்டி சிங்கம் தலைவர் வைகோ, மதுவிலக்கு நாயகன் தலைவர் வைகோ, தடைகளை உடைத்த தலைவர் வைகோ, நீதிமன்றத்தில் உரிமையை நிலைநாட்டிய தலைவர் வைகோவே. திராவிட இயக்கம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திராவிட இயக்கம் வெல்கவே.
தமிழ் இனத்தின் உயர்வுக்கும் எழுச்சிக்கும் வித்திட்ட மாபெரும் மறுமலர்ச்சி பேரியக்கமாம் திராவிட இயக்கம் நூற்றாண்டை கடந்து தன்னுடைய பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு விழா பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா மாநாட்டினை தலைவர் வைகோ அவர்கள் அண்ணா பிறந்த செப்டம்பர் 15 திருப்பூர் பல்லடத்திலே அறிவித்தார்கள். அந்த மாநாட்டிற்கு பெருமையும் சிறப்பும் சேர்க்கின்ற வகையில் செப்டம்பர் 12ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரை திருச்சியிலிருந்து திருப்பூர் பல்லடம் வரை 324 கிலோமீட்டர் தூரம் மறுமலர்ச்சி திமுக மாணவரணி, மறுமலர்ச்சி மாணவர் மன்ற தோழர்கள் தொடர் ஓட்டமாக திராவிட இயக்க நூற்றாண்டை சுடர் ஏந்தி வர தக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. காவல்துறையின் எல்லா மட்ட அதிகாரிகளுக்கும் முறையாக விண்ணப்பித்து அனுமதி கோரினோம். திராவிட இயக்கத்தின் பெயரை சொல்லி நடக்கின்ற ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரையும் கொடியையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற அரசாங்கத்தில் தமிழ்தாயின் தவத்தலைவன் திராவிட இயக்கத்திற்கு உலக அங்கீகாரத்தை தந்த பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் உடைத்து தலைவர் வைகோ தலைமை தாங்குகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவரணி மறுமலர்ச்சி மாணவர் மன்றத்தின் சுடர் ஓட்டம் இன்றைக்கு கரூரிலே தொடங்கி வேலாயுதம்பாளையம், முளசி, பள்ளிப்பாளையம் வழியாக 102 கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஈரோடு மாநகரை அடைவதற்காக புறப்படுகிறது. எந்த தடையையும் வைகோவினுடைய படை தகர்க்கும் என்கின்ற வகையில் இந்த திராவிட இயக்க நூற்றாண்டு சுடர் பயணம் இரண்டாம் நாளாக தொடங்கிவிட்டது.